அந்த நாலு இட்லி போதும் போ.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நேற்று ஈவினிங் நீங்கள் எல்லா நியூஸ் சேனல்லையும் முக்கால்வாசி எல்லா சேனல்லையும் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, நம்ம தளபதி விஜய் அண்ணனோட விலையில்லா விருந்தகம். ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப வாட்டி நம்ம சேனலில் கத்தி கத்தி பேசியிருக்கேன். எந்தெந்த மாவட்டத்தில் நடக்குது, இதோட ப்ராசஸ் எப்படி, எத்தனை பேர் இதில் பயன்படுறாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகத்தை பற்றி பேசியிருக்கேன். ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இப்போ ஆரம்பிச்சது கிடையாதுங்க. மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட ஆயிரம் நாள், அதாவது வேலூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் நாள் கடந்து போகுது. வட சென்னையில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. வட சென்னையிலையும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி சம்திங், ஆயிரம் மீன்ஸ் யோசிச்சு பாருங்க, ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், ஆல்மோஸ்ட் மூன்றரை நாலு வருஷமா, அதாவது ஆல்மோஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்னே வச்சுக்கோங்க. ஃபைவ் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல மாவட்டத்தில் விலையில்லா விருந்தகம் இயங்கிட்டு இருக்கு. ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது பேருக்கு தாங்க இந்த சாப்பாடு போட ஆரம்பிச்சாங்க நம்ம தோழர்கள். ஸோ போக போக கூட்டம் வரதை வச்சு கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது, இப்போ வட சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா இரநூறு, அதுக்கப்புறம் சேலத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது, அதே மாதிரி நடமாடும் விலையில்லா விருந்தகம், அதில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்க நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல பல பல கால்குலேஷன் ஆயிடுச்சு. ஆனால் இதோட ரூல்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது பேருக்கு டெய்லி காலைல சிக்ஸ் தேர்ட்டி அதாவது செவன் தேர்ட்டி டு எயிட் தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா காலை உணவு கொடுக்குற மாதிரி தான் பிளான் இருந்தது. ஸோ மக்களோட எண்ணிக்கை அதிகமாக ஆக ஆக அந்த பிளான்லாம் மாறி ஸோ அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அதை இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு அப்படி கடந்து போயிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இது ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா நிறைய சேனலில் எதுலையுமே வரல. நானும் நிறைய வாட்டி நம்ம வீடியோலேயே சொல்லியிருக்கேன், என்னடா இது எந்த நியூஸ்லையும் இதை கவர் பண்ண மாட்டாங்க. ஸோ அம்மா உணவகம் எப்படி இயங்குதோ அதே மாதிரி அதே ப்ராசஸில் விலையில்லா விருந்தகமும் போயிட்டுருக்கு. ஆனால் அம்மா உணவகத்தில் காசு கொடுத்தா சாப்பாடு ரெண்டு ரூபா என்னமோ சம்திங் ஒரு சின்ன அமௌண்ட் வச்சிருக்காங்க. ஆனால் தளபதியோட விலையில்லா விருந்தகத்தில் கட்டணமே கிடையாது, ஃப்ரீயாக நீங்கள் போனால் சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் தான். ஸோ நானும் நிறைய நியூஸ் சேனல்ஸ் கிட்டலாம் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அவங்களாம் அப்படியா பிரதர் எத்தனை மாவட்டத்தில் போகுது டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எந்த சேனல்லையும் இது வராது. ஸோ நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் முக்கால்வாசி எல்லா பெரிய நியூஸ் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகத்தோட நியூஸ். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே நீங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க. நிஜமாலே மனசு ரொம்ப கவலையாக இருக்குது. தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாவே பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான் நம்ம வீடியோஸ் போடுறோம். நம்ம பேனரை மறைக்கிறது, நம்ம மாநாடு முடிஞ்ச அப்புறம் அவங்க பண்ண எதிர்கட்சிகள், அதாவது எல்லாமே ஆளுங்கட்சிகள் எல்லாருமே பண்ணுற விஷயங்களை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிஜமாலே மனசு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லலாம். ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா மதுரையில் மதுரையில் பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே அங்கே ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. இப்போ புதுசாக அது ஒரு சப்பு மாதிரி கிளை மாதிரி இன்னொரு விலையில்லா விருந்தகம் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்டால் மாதிரி போட்டு, இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க, ஸ்டால் மாதிரி போட்டு டெய்லி நூற்றி ஐம்பது பேர் அங்கே சாப்பிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நாளாகவே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அங்கே இருக்கிற மக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கே தான் டெய்லி வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகிறாங்க. சின்ன பிள்ளைகள்லேருந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற பொதுமக்கள் கிட்ட கேட்கும்போது அதுக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஜங்ஷனில் போட்டு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கடையை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து எடுத்திருக்காங்க. அதாவது கார்பரேஷன்லேருந்து வந்து அந்த கடையை எடுத்திருக்காங்க. ஸோ காலையிலே அவங்க சாப்பாடு ரெடி பண்ணிட்டு அந்த லொக்கேஷனுக்கு போய் பார்த்துருக்காங்க. கடையை காணும். கடை மீன்ஸ் அந்த இது மாதிரி பூத்து மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது பேனரில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேம்லாம் வச்சு, ஸோ அதுவாக இருந்தால் முடிச்சுட்டா எடுத்து ஓரமாக வச்சிடலான்ற ஒரு ப்ராசஸ்லாம் அது பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப நாளாக போயிட்டுருங்க. ரொம்ப நாளாக மக்கள் நிறைய பேர் பயன்பட்டு தான் இருக்காங்க. சடனாக பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று காலைல பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட போகும்போது அதை காணோம். ஸோ அங்கே லோக்கல்லாம் விசாரிக்கும் போது தான் விஷயம் வந்தது, இந்த மாதிரி பர்மிஷன் இல்லை, நீங்கள் பர்மிஷன் இல்லாமல் வச்சுருக்கீங்க, அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் கார்பரேஷனில் வந்து வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கார்பரேஷன் விஷயத்தில் போய் நம்ம தலையிட்டு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடம் வந்து டிராஃபிக் ஆகுது, நீங்கள் என்னது நீங்கள் சாப்பாடு போடுறனால அங்கே ஜனம் கூடுறனால அங்கே டிராஃபிக் ஆகுது, அதனால ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிற லோக்கலில் எல்லார்ட்டையும் மீடியாலாம் நிறைய பேர் போய் விசாரிச்சாங்க. நிறைய பொதுமக்கள் கிட்ட கேட்குறாங்க, மைக் வச்சு அவங்க கேட்குறாங்க, எங்க இங்கே டெய்லி விலையில்லா விருந்தகம் போயிட்டு இருந்தது, எப்படி போயிட்டு இருந்தது, அது ப்ராசஸ் எப்படி இருந்தது, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்ததான்னு கேட்கும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிற விஷயங்கள் ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பிள்ளைகள், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பசங்களாம் நிறைய பேர் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போவாங்க, கூலி வேலைக்கு போகிறவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க, நிறைய பொதுமக்கள் டெய்லி வேலைக்கு போகிறவங்களாம் இந்த சைடில் வந்து வாங்கிட்டு போவாங்க. சாப்பிட காசு இல்லாதவங்களாம் நிறைய ரோட் சைடில் படுக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா டெய்லி அவங்களுக்கு சாப்பாடே விலையில விருந்தகத்தை தான். ஸோ இது ஒரு நல்ல ப்ராசஸ், ரொம்ப நாளாக போயிட்டு இருக்குது. அது என்னன்னு தெரியல, இப்போ திடீர்னு வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு பொதுமக்களே இதை பற்றி ஃபீல் பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு விதத்தில் ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு சைடு என்ன யோசிக்க தோணுதுன்னா, டெய்லி காலையில வந்து நிற்கிறாங்க தெரியுமா, இந்த சாப்பாடு விஜயண்ணன் தளபதி வெளி வெளியில விருந்தகத்தில் வந்து சாப்பாடு போடுவாங்க, நிறைய பேர் வந்து நிற்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம்னே சொல்லலாம். இந்த தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல இயங்குதுங்க, நிறைய இடத்துல நம்ம விலையில்லா விருந்தகம் இயங்குது. ஸோ மதுரையில் இந்த சம்பவம் நடந்தது ரொம்ப கசப்பாக இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாலையும் வந்திருக்கு. இவ்வளோ நாள் எந்த மீடியாலையும் கவரேஜ் பண்ணாத விலையில்லா விருந்தகம் நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மீடியாலையும் நியூஸ் ஃப்ளாஷ் நியூஸாக வந்திருக்கு. ஸோ அங்கே இருக்கிற மக்கள் கிட்ட கேட்டோம், இங்கே எங்கே டிராஃபிக் ஆகுதா அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, அவங்க பாட்டுக்கு லைனாக நிற்பாங்க. மேக்ஸிமம் போனால் ஒரு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம், ஒரு நூற்றி நூறுலேருந்து நூற்றி ஐம்பது பேர் வருவாங்க. ரெகுலராக வரவங்க தான் அவங்க வருவாங்க, டிஃபன் பாக்ஸில் வாங்குவாங்க, கிளம்பி போயிடுவாங்க. டிராஃபிக்கெல்லாம் வர மாதிரி இல்லை. எங்களுக்கு இது வரைக்கும் இத்தனை வருஷமாக நாங்கள் கடை போட்டிருக்கோம், சை அதாவது விலையில்லா விருந்தகம் போட்டிருக்க சைடில் கடைகள் நிறைய இருக்கும். அவங்க சொல்கிற விஷயங்கள் இது, இத்தனை வருஷமாக நாங்கள் கடை போட்டிருக்கோம், டெய்லி காலைல பார்க்குறோம், நாங்கள் கடை திறக்க கூட லேட் ஆகுமே தவிர அவங்க கரெக்ட் டைமுக்கு வந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதை வந்து எடுத்ததில் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியலன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது இதுதான் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்குது. ஆனால் நம்ம ஒரு கடை நடத்துகிறோம், லைசன்ஸ் வாங்கி ஒரு கடை நடத்துகிறோம், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டோ ஹோட்டலோ நடத்தினா பரவாயில்ல, நைட்டு ஒரு பன்னெண்டு மணி வரையும் கடை வச்சா அவங்களுக்கு ஏதாவது காசு கொடுத்தா நைட்டு ஒரு மணி வரைக்கும் கூட கடை வைக்க விடுவாங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. மக்களுக்கு இலவசமாக நம்ம சாப்பாடு போடுறோம், அதில் வந்து ஒரு ரூபாய் யார்கிட்டையும் வாங்கலை. அந்த தோழர்களே எல்லாருமே ரெடி பண்ணி அவங்களே ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சாப்பாடு போடுறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய புண்ணியம். இதை பார்த்தீங்கன்னா நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ அந்த தோழர்கள்கிட்ட பேசும்போது ரொம்ப வருத்தப்பட்டு இதை பற்றி இதை பற்றி என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. பிரதர், ரொம்ப நல்ல மரியாதை கிடச்சிது இதனால் அண்ணன் மூலியமா. ஸோ போகிற வரவங்களாம் எங்களுக்கு நிறைய மரியாதை கொடுத்தாங்க. ஸோ சடனாக ஒரு நாள் இது இல்லைன்னும் போது மனசு வலிக்குது. எவ்வளோ பேர் அந்த சாப்பாடுக்காக காலைல அன்றைக்கி வந்து நின்னாங்க தெரியுமா? அவங்களுக்கு எங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. ஸோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதை அப்ரூவப்படுத்திட்டாங்க அங்கேருந்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க? நம்ம வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எதுவும் பண்ணலையே. எவ்வளோ சாராய கடைகள் இருக்குது, எவ்வளோ பேர் குடிச்சிட்டு ரோட்டில் படுக்கிறாங்க. மெயின் ரோட்டில் இல்லாத சாராய கடையாங்க எவ்வளோ சாராய கடைகள் இருக்குது, எல்லாம் ஓரமாக படுத்து கிடக்குறாங்க. ஸோ உள்ள ஏரியா உள்ள எல்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓரம் ஓரமாக படுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் யோசிக்கும் போது ஏன் இந்த மாதிரி திங்க் பண்ணுறாங்கன்றது தெரியல. ஸோ அதே மாதிரி கும்மிடிப்பூண்டியில் பார்த்தீங்கன்னா ஹரி, நம்ம நண்பர் அசோக் அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா நடமாடும் விலையில்லா விருந்தகம். ஸோ கிராமம் கிராமமாக போகிறாங்க. அங்கே இருக்கிற பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன் பாருங்க, நிஜமாலே நம்ம கண்ணில் தண்ணி வரும். அவங்களுக்கு சாப்பாடே பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம் தான். அது வரலன்னா அன்றைக்கி அவங்க பட்னி. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் நானூறு ஐநூறு நாளாக பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகத்தில் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கிடைக்கிறது பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த மினி வேன் எடுத்துட்டு உள்ள ஓம்னி எடுத்துட்டு உள்ளே போய் அந்த வண்டியை உள்ளே போட்டு அங்கே லைனில் நிற்பாங்க. எல்லாருமே பாத்திரம் கையுமா வந்து நிற்பாங்க. அதே மட்டும் இல்லாமல் வட சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்கள், முக்கியமாக சொல்லணும்னா அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துருவாங்க. டெய்லி காலைல வந்துருவாங்க. அண்ணா இன்னைக்கு என்னென்ன, அண்ணா இன்னைக்கு என்னென்ன, இன்னைக்கு இட்லியா, நாளைக்கு பொங்கல் போடுங்க. அவங்களே ஜாலியாக பேசி இந்த சாப்பாடுலாம் வாங்கிட்டு போகிற அந்த அழகு இருக்குது பாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் புரியாது, அதெல்லாம் ஒரு எமோஷன்ஸ், அது வார்த்தையால் சொன்னால் ஈடாகவே ஆகாது. ஸோ இதை பார்த்தோம்னா வருத்தமாக இருந்தது. பல மாவட்டத்தில் நடக்குதுங்க, பல மாவட்டத்தில் வெளியில வர்த்தகம் நடக்குது. நாங்கள் இதை அரசியல் ஆரம்பிச்சோன்னு தொடங்கின திட்டமே கிடையாது. ஸோ இதுக்கு முன்னாடியில இந்த மக்கள் இயக்கமாக இருக்கும்போது பல திட்டங்கள் பண்ணிட்டு வரோம். அதில் விலையில்லா விருந்தகம் ஒன்று. ஸோ அதை இப்படி தடுத்து நிறுத்துறாங்கன்னும் போது, தளபதியை நம்ம விஜயனோட திட்டத்தை பிளாக் பண்ணுறாங்கன்னும் போதே மனசு வலிக்குது. என்னதான் நீங்கள் பர்மிஷன் வாங்கலைனாலும் அது அவங்க கிட்ட வந்து சொன்னால் அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ நம்ம தோழர்கள் பண்ண போகிறாங்க. ஒரு வார்னிங் கொடுத்துருந்தா அதுக்கான லெட்டர் வாங்கி ப்ராப்பர் பர்மிஷன் வாங்கி பண்ண போகிறாங்க. அது எதுவுமே சொல்லாமல் அந்த கடையை அப்ரூவ் படுத்துறதுன்றது நிஜமாலே ஒரு கேவலமான விஷயம் தான். ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவ்வளோ நாள் நம்ம வெளியில் இருந்ததை பற்றி நம்ம மட்டும் தான் பேசியிருந்தோம். இப்போ எல்லாருமே பேசுகிறாங்கன்ற போது ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருக்கும். கூடிய விரைவில் மதுரையில் அது அதே இடத்துல வந்து இயங்கணும், பொதுமக்கள் எல்லாம் இதில் பயன் பண்ணணுன்றதான் என்னோட ஆசை. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் மைண்டில் ஒரு விஷயம் இருக்கும்ல. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இவங்க இந்த மாதிரி பண்ணுற விஷயங்கள் இது யார் பண்ணுறான்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல, ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வரேன்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை எல்லாத்தையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. டெய்லி கமெண்ட் செக்ஷன் படிச்சுட்டு தான் இருக்கேன். உங்களோட பாசிட்டிவிட்டியான கமெண்ட்ஸ், நீங்கள் அண்ணனுக்கு கொடுக்குற அந்த விஷயம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வெற்றி நிச்சயம், இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்லாம் பார்க்கும்போது அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு பெரிய எனர்ஜி இருக்குது ப்ரோ, டெய்லி வீடியோ போடுங்க, இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் போடுங்க. நிறைய பேர் பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் சமீப காலமாக கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய வீடியோஸ் உங்களுக்காக தமிழக வெற்றி கழகத்தை பற்றி என் உயிர் உள்ள வரை பேசிக்கிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ உடனே வந்து சேரணும்னா நீங்கள் ஒன்று மட்டும் தான் பண்ணணும். கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப்ன்ட்டு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ், நிறைய தளபதியை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.